வணக்கம். தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான வானிலை அப்டேட் வந்திருக்கு. அடுத்த சில நாட்களுக்கு வானிலை எப்படி இருக்க போகுது? வாங்க, அத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். உங்க மாவட்டத்துக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்களா? ஆமாங்க, எல்லாருக்கும் மனசுல இருக்கிற முதல் கேள்வியே இதுவாதான் இருக்கும். சரி, இந்த கேள்விக்கான பதில தான் நாம இப்ப பார்க்க போறோம். எந்தெந்த மாவட்டங்கள் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல ஒரு விஷயம் தெளிவா சொல்லிடுறேன். இது சும்மா ஒரு கணிப்பு மட்டும் இல்ல. சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான எச்சரிக்கை. அப்போ இந்த திடீர் மழைக்கு என்னதான் காரணம், எந்தெந்த பகுதிகள்ல பாதிப்பு அதிகமா இருக்கும்? வாங்க, எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த பெருமழைக்கு என்னதான் காரணம், இதுக்கு பின்னாடி இருக்கிற வானிலை மாற்றங்களை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த மழைக்கு முக்கியமான காரணம் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிதான். அப்படின்னா என்னன்னு ரொம்ப சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. ஒரு இடத்துல காத்தோட அழுத்தம் குறையும் போது அங்க இருக்கிற காத்து சூடாகி மேல போயிடும். அந்த காலி இடத்த நிரப்புறதுக்காக சுத்தி இருக்கிற ஈரப்பதமான காத்து வேகமா அந்த இடத்துக்கு வரும். இப்படி வர்ற காத்து தான் ஒன்னா சேர்ந்து பெரிய மேகங்களா உருவாகி நமக்கு கனமழையா கொட்டுது. சரி, இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எங்கிருந்து வருதுன்னு பாருங்க. இது முதல்ல இலங்கை பக்கத்துல தான் உருவாகியிருக்கு. அங்கிருந்து அப்படியே மெதுவா நகர்ந்து கன்னியாகுமரி கடல் பகுதிக்கு வந்திருக்கு. இப்போ அது நம்ம தென் தமிழகத்தை நேரடியா பாதிக்க ஆரம்பிச்சிருக்கு. சரி, இப்போ ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வரோம். இதனால எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம். முக்கியமா ராமநாதபுரம், விருதுநகர், அப்புறம் தென்காசி, இந்த 3 மாவட்டங்கள்லயும் இன்னைக்கும் நாளைக்கும் கனமழை பெய்யும்னு ஒரு எச்சரிக்கை வந்திருக்கு. சோ இந்த மாவட்டங்கள்ல இருக்கிற மக்கள் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாம நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்லயும் இன்னைக்கு கனமழை அல்லது மிதமான மழை பெய்யலான்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ நம்ம தலைநகர் சென்னைக்கு வருவோம். சென்னையோட வானிலை முன்னறிவிப்பு என்ன சொல்லுது? அப்புறம் மாநிலம் முழுசும் வெப்பநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சென்னைய பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமா தான் இருக்கும். நகரோட சில பகுதிகள்ல லேசானதுல இருந்து மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. சில சமயம் இடியோட சேர்ந்து கனமழையும் வரலான்னு சொல்றாங்க. அதிகபட்ச வெப்பநிலை சுமார் 31 டிகிரி செல்சியஸ் ஆகவும் குறைந்தபட்சம் 28 டிகிரி செல்சியஸ் ஆகவும் இருக்கும்.
ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த மழையால தமிழ்நாடு முழுசும் அடுத்த சில நாட்களுக்கு வெப்பநிலை ஒரு 2ல இருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைய வாய்ப்பு இருக்கு. சோ கொஞ்சம் குளிரா இருக்கும். அடுத்து நாம பார்க்க போறது ஒரு மிக மிக முக்கியமான பாதுகாப்பு எச்சரிக்கை. இது குறிப்பா நம்ம மீனவ நண்பர்களுக்கானது.
இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்ப கொஞ்சம் கவனமா கேளுங்க. கடல்ல நிலவர ஆபத்தான சூழல் காரணமா மீனவர்கள் மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்குள்ள போக வேண்டான்னு ரொம்ப கண்டிப்பா அறிவுறுத்திருக்காங்க.
இதுக்கு என்ன காரணம்னா, கடல்ல மணிக்கு 45ல இருந்து 55 கிலோமீட்டர் வேகத்துல பலமான சூறாவளி காத்து வீசக்கூடன்னு எச்சரிச்சிருக்காங்க. இந்த வேகத்துல காத்தடிச்சா கடல்ல நிலைமை ரொம்பவே ஆபத்தானதா மாறிடும். குறிப்பா தென் தமிழகத்தோட கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, அப்புறம் கன்னியாகுமரி கடல் பகுதி, இந்த இடங்கள்ல ஆபத்து ரொம்பவே அதிகமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால மீனவ நண்பர்கள் கண்டிப்பா இந்த பகுதிகளுக்கு போகவே கூடாது.
சரி, இப்போ எல்லாருக்கும் மனசுல இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி, இந்த மழை இன்னும் எத்தனை நாளுக்கு நீடிக்கும்? வாங்க, அதுக்கான பதிலையும் பாத்துரலாம். இப்போதைக்கு இருக்கிற கணிப்புப்படி நாம சொன்ன சில மாவட்டங்கள்ல இந்த மழை பொழிவு குறைஞ்சது டிசம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் தொடர வாய்ப்பிருக்கு. அதனால அதுக்கேத்த மாதிரி நாமளும் நம்ம திட்டங்களையும் மாத்திக்கிறது நல்லது. அப்போ இந்த வானிலை முன்னறிவிப்பு உங்களுடைய இந்த வாரத்துக்கான திட்டங்களை எப்படி மாத்தப் போகுது? கொஞ்சம் யோசிச்சு அதுக்கேத்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் விட முக்கியம், ரொம்ப பாதுகாப்பா இருங்க, எச்சரிக்கையா செயல்படுங்க. அடுத்தடுத்த வானிலை அப்டேட்ஸோட நான் உங்களை சீக்கிரமே சந்திக்கிறேன். நன்றி.